வணக்கம், seven WinStar technology. இப்போ பார்க்குற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கீபேட் ஃபோனை பற்றி பார்க்க போகிறோம். செகண்ட்ஸில் வந்து கீபேட் ஃபோன் யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னால் குறைஞ்சது வந்து ஒரு அஞ்சு அல்லது பத்து பீஸ் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னால் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நூற்றம்பது ரூபா ரேட்டில் கொடுக்கலாம். Keypad phone single SIM, double சிம்னா நூற்றி எழுபது ரூபா வரும். அதாவது வித்தவுட் பேட்ரி, பேட்ரி இல்லாமல் சொல்கிறேன் நான். பேட்டரியோட அப்படின்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா பேட்டரி ரேட்டு மட்டும் வரும். நல்ல குவாலிட்டியான பேட்டரி அப்படின்னா நூறுரூவா பேட்டரி வரும், இரநூத்தம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுப்போம். இப்போ டபுள் சிம்மாக இருந்தால் இரநூத்தி எழுபது ரூபா இருக்கும். இந்த மாதிரி மாடல் நிறைய மாடல்ஸ் வச்சுருக்கோம். நீங்கள் எந்த மாடல்லாம் எடுத்துக்கலாம். காமனாக வந்து அது கேமரா இருக்குது, இல்லை மெமரி கார்டு போடுறது எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக டபுள் சிம்மாக இருந்தால் நூற்றி எழுபது ரூபா, சிங்கிள் சிம்னா நூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் வித்தவுட் பேட்ரி, வித் பேட்டரினா எக்ஸ்ட்ரா நூறுரூவா வரும். இது ஹோல்சேல் பண்ண ஹோல்சேல் எடுக்கக்கூடிய மட்டும்தான். ரீட்டைல் வந்து பார்த்திங்கன்னா அது தனியாக ரேட்டு வரும். இப்போ நான் சொல்கிறது ஹோல்சேல் கான்செப்ட் மட்டும்தான். தேவைப்படுறவங்க வந்து நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணி இந்த ப்ரைஸுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். Okay friends, thank you.